வணக்கம் மக்களே. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தங்களோட திமிர்த்தனத்தை காட்டியிருக்காங்க இங்கிலாந்து அணியினர். பொங்கி எழுந்திருக்காங்க நம்ம இந்திய அணி. என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 4வது டெஸ்ட் போட்டியோட முடிவுல இந்திய வீரர் JADEJA மற்றும் இங்கிலாந்து கேப்டன் ben stokes இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருந்துச்சு. ben stokes கை குலுக்க மறுத்ததால JADEJA அவரை அழைச்சு இது குறித்து காரசாரமா பேசினாரு. கொஞ்ச நேரம் பரபரப்பை அது ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த சம்பவம் குறித்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது. இங்கிலாந்து அணியுடைய திமிருத்தனமான செயல்களை குறிப்பிட்டு இந்திய ரசிகர்கள் கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகள் விளையாடி வராங்க. முதல் 3 போட்டிகளோட முடிவுல இங்கிலாந்து அணி 2 வெற்றிகளையும் இந்திய அணி 1 வெற்றியையும் பெற்றிருந்தாங்க. 4வது போட்டியில இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்ற கட்டாயத்துல இருந்தாங்க. போட்டியோட முடிவுல இந்தியா முதல் இன்னிங்ஸ்ல 311 ரன்கள் பின்தங்கி இருந்த நிலையில ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பொறுப்போட விளையாடி 5வது நாள் வரைக்கும் போட்டியை நீடிச்சுட்டு போனாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸின் போது ரவீந்திர JADEJA மற்றும் வாஷிங்டன் சுந்தர் பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இன்னும் 14 ஓவர்கள் மீதம் இருந்த நிலையில இங்கிலாந்து கேப்டன் ben stokes போட்டிய கை குலுக்கி டிரா செஞ்சு முடிச்சுக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டிருப்பாரு. ஆனா அப்போ JADEJA மற்றும் வாஷிங்டன் சுந்தர் 2 பேருமே தலா 85 ரன்கள் சேர்த்ததோட தங்களுடைய சதத்தை நெருங்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால போட்டியை டிரா செய்ய JADEJA மறுத்துட்டாரு. இந்த செயலால இங்கிலாந்து கேப்டன் ben stokes அதோட பிற இங்கிலாந்து வீரர்கள் கோபம் அடைஞ்சிருப்பாங்க. JADEJA சுந்தர சீண்டும் வகையில நடந்துட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரவீந்திர JADEJA சதம் அடிச்சாரு, வாஷிங்டன் சுந்தரும் சதம் அடிச்சாரு. சதத்துக்கு அப்புறமா இந்திய அணி போட்டியை டிரா பண்ணிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. அதன் பிறகு ரவீந்திர JADEJA இங்கிலாந்து அணியுடைய கேப்டன் பென் ஸ்டோக்ஸ்க்கு கை குலுக்க முயற்சி பண்ணாரு. ஆனா ben stokes அவரை பார்க்காத மாதிரியே வாஷிங்டன் சுந்தருக்கு மட்டும் கையை குலுக்கிட்டு தன்னோட அணியினருக்கு கை குலுக்கிட்டு போயிருப்பாரு. இதை பார்த்த JADEJA கோபம் அடைஞ்சு ஸ்டோக்ஸை கூப்பிட்டு இது பத்தி பேசியிருப்பாரு. உடனடியா ben stokes கை குலுக்குனாலும் ஜடேஜாவுடைய முகத்தை கூட பார்க்கல. இதன் மூலமா JADEJA போட்டியை டிரா செய்ய ஒப்புக்கொள்ளாததுதான் ben stokes கோபம் அடைந்திருப்பதற்கான காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. அதோட JADEJA சதம் அடிச்சதுக்கு அப்புறம் அதை கொண்டாடும் போது வாஷிங்டன் சுந்தருக்கு கை குலுக்கி போட்டியை டிரா செய்யறதா அறிவிக்கலாம் அப்படின்னு இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் திட்டம் போட்டாரு. ஆனா சுந்தர் அதை தடுத்துட்டாரு. இந்த சம்பவம் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் மத்தியில பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரவீந்திர JADEJA மற்றும் வாஷிங்டன் சுந்தர் சதம் அடிக்க கூடாது அப்படின்றதுக்காகவே இங்கிலாந்து அணி போட்டியை டிரா செய்யறதா கேட்டதாகவும் வேணும்னே அந்த நேரத்துல இந்திய வீரர்களை சீண்டுவதே அவர்களுடைய நோக்கமா இருந்திருக்கு அப்படின்னு ரசிகர்கள் விளாசி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.